ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி வரும் காலங்களில் mahanadi சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். இங்கே அஜயும் ராகினியும் காரில் போயிட்டுருக்காங்க. அந்த டைமில் இங்கே அஜய் வந்து ரோட்டில் வச்சு வெண்ணிலாவை பார்த்துட்றாரு. இது நம்ம விஜய் அண்ணன் லவ் பண்ண பொண்ணாச்சே அப்படின்னு சொல்லிட்டு இவர் ஆச்சரியமாக பார்க்க, இங்கே ராகினி என்ன அந்த பொண்ணையே ஆணு பார்த்துட்ருக்காச்சி, நீ ஏன் தான் அப்படி இருக்கியோன்னு சொல்லிட்டு இங்கே ராகினி சொல்ல, ஏய் ராகினி நீ சும்மா இரு, அது யார் தெரியுமா இப்போ போகிறது, அது விஜய் அண்ணாவோட எக்ஸு, இவங்களை நீ பார்த்தது இல்லைல்ல, ஆனால் நான் பார்த்துருக்கேன். முதல்ல இவங்க எப்படி தெரியுமா லவ் பண்ணிகிட்டு இருந்தாங்க, நாங்களே வந்து இந்த மாதிரி ஒரு பேரை பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நானும் என் தங்கச்சியும் எத்தனையோ தடவை பார்த்துருக்கோம். ஆனால் வந்து இந்த மாதிரி இவங்க இடையிலே பிரிவாங்கன்னு யாருமே நினச்சி கூட பார்க்கலன்னு சொல்ல, இங்கே ராகினி என்ன சொல்கிற, விஜய்க்கு எக்ஸ் லவர் ஒருத்தவங்க இருந்தாங்களான்னு சொல்லிட்டு இங்கே ராகினிக்கு தான் எதுவுமே தெரியாது. எங்கள் ராகினி கேட்க அதையும் கேட்குற, அதனால தான் நான் வந்து ரொம்பவே ஆச்சரியப்பட்டேன், எப்படிடா கல்யாணமே வேணான்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன் இங்கே விஜய் அண்ணா, எங்கள் காவேரி வந்து அந்தளவுக்கு எங்கே அவளை எப்படி தான் லவ் பண்ணாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு நானே யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனால் என்ன காரணமோ தெரியலை, காவேரிக்கு தெரிஞ்ச பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு வந்து இவர் நின்றுட்டாரு. ஆனால் இங்கே வெண்ணிலாவை மறக்கக்கூடிய ஆளே கிடையாது எங்கள் அண்ணன்னு சொல்லிட்டு சொல்ல, என்ன சொல்கிற, அப்போ அந்த பொண்ணை வந்து நம்ம கூட்டிகிட்டு வந்து திரும்ப நிறுத்தினா எப்படியும் காவேரியோட வாழ்க்கை பாதிக்கப்படும் அப்படிங்கிறது உண்மை தானே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராகினி கேட்க, என்ன ராகினி இந்த அளவுக்கு யோசிக்கிற நீ, இப்போ கூட்டிகிட்டு வந்து அந்த பொண்ணை நிறுத்தவா, ஏன் அப்படி சொல்கிறேன்னு சொல்ல, நீ என் கூட வாழணும்னு நீ நினச்சினா நீ கண்டிப்பாக காவேரி முன்னாடி இந்த பொண்ணை கூட்டிகிட்டு வந்து நீ நிறுத்தியே ஆகணும், அப்போ தான் நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழ முடியும், என்ன சொல்கிற அஜய் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே இங்கே அஜய் யோசிக்கிறான், எப்படியோ நம்ம வாழ்க்கை செட்டில் ஆனால் சரி, நம்ம மேலே இவ்வளோ கோவம் இல்லை ராகினி, இதை மட்டும் நம்ம செஞ்சிட்டோம்னா விஜயோட வாழ்க்கை என்னவா போனால் நம்மளுக்கு என்ன, நம்ம ராகினி நம்மளுக்கு கிடைச்சிருவா, அதே மாதிரி எல்லா சொத்தையுமே நம்ம வந்து ஆண்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அஜய் நினச்சிட்டு எங்கள் மாமாவையும் தன்னோட அப்பாவையும் பார்க்குறதுக்காக ரெண்டு பேரும் போகிறாங்க. இங்கே போனால் இங்கே பசுபதியும் அன்பும் நின்றுட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேர்ட்டையும் போய் ராகினி சொல்கிறாங்க, இங்கே காவேரியை வீட்டை விட்டு விரட்டுறதுக்கு ஒரு சூப்பரான சான்ஸ் கிடச்சிருக்கு அப்பா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பசுபதிகிட்ட சொல்ல, என்னம்மா சொல்கிற, எப்போதும் போல் இந்த பிளான் சொதப்பிடாதே, என்ன சொல்கிற, என்ன பிளான் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இந்த பிளான் சொதப்ப வாய்ப்பே இல்லை, ஏன்னா இது பண்ண போகிறதே அஜய் தானே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அதனால தாம்மா கேட்குறேன் இந்த பிளான் சொதப்பிடாதேன்னு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பசுபதி கேட்க, அப்பா சொதப்ப வாய்ப்பே இல்லைன்னு சொல்ல, உடனே இங்கே அஜய் என்ன அங்கிள் இப்படி சொல்லிட்டீங்க, கண்டிப்பாக நான் அந்த வெண்ணிலாவை கூட்டிகிட்டு வந்து நிறுத்த தான் போகிறேன், கண்டிப்பாக எங்கள் அண்ணன் வந்து அப்படியே ஆடி போய் நிற்க தான் போகிறாரு, எங்கிட்ரா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் யோசிக்க வாய்ப்பே இல்லை. ஏன்னா வெண்ணிலாவை அவருக்கு அவ்வளோ பிடிக்கும், அப்படி இருக்கும்போது எப்படி காவேரி பக்கம் நிற்பார். எங்கள் அஜய் ராகினியும் வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அஜய்கிட்ட ராகினி கேட்குறான், என்ன நீ ஏதாவது ஐடியா யோசிச்சு வச்சிருக்கியா, எப்படி கண்டுபிடிக்க போகிற அந்த பொண்ணை, நீ அந்த ரோட்டில் பார்த்ததோட அவ்வளோதான், அதுக்கப்புறம் இவ்வளோ பெரிய சென்னையில் எப்படி நீ கண்டுபிடிப்பேன்னு கேட்க, அதுக்கு ஒரு வழி இருக்குது, அவளோட ஃபோட்டோ மட்டும் கிடச்சா போதும், எங்கள் வீட்டுக்கு வரும்போது அப்பப்போ எல்லாருமே அவளோட சேர்ந்து ரெண்டு ஃபோட்டோ எடுத்திருக்காங்க, ஆனால் எல்லா ஃபோட்டோவுமே விஜய் அண்ணாட்ட தான் இருக்கும், இப்போ எப்படி போய் நான் இந்த பொண்ணை நான் பார்த்தேன் அப்படின்னு டேரெக்டாக போய் கேட்டுறவான்னு கேட்க, நீ என்ன சரியான லூஸா, இப்போ போய் அவர்கிட்ட நேரடியாக கேட்கலாமா, வேறு ஏதாவது வழி யோசி, அவளோட ஃபோட்டோ கிடைக்கிறதுக்கு என்ன பண்ணலாம்னு யோசின்னு சொல்லிட்டு சொல்ல, அவரோட ஃபோனில் கண்டிப்பாக வச்சுருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அதெல்லாம் எடுக்க வாய்ப்பே இல்லை, அவரை மீறி நீ எப்படி எடுத்து பாஸ்வேர்ட் போட்டு அதெல்லாம் முடிகிற காரியமா, வேறு யார்ட்டையாவது இருக்குமான்னு நினச்சி பாருன்னு சொல்லிட்டு இங்கே ராகினி சொல்ல, உடனே இங்கே அஜய் நினச்சி பார்த்துட்டு என்னோடய தங்கச்சியை கால் பண்ணி கேட்போம், எப்படியும் என் தங்கச்சியும் வெண்ணிலாலாம் ரொம்ப க்ளோஸ் தான், அப்போ வீட்டுக்கு வந்தப்போ தன்னோட அண்ணனை கட்டிக்க போகிறவங்கன்னு சொல்லிட்டு கூட கூட நின்று போய் ஃபோட்டோ செல்ஃபிலாம் எல்லாமே அவள் எடுப்பாள், அதனால் கண்டிப்பாக அவகிட்ட இருக்குன்னு சொல்லிட்டு எங்கள் அஜய் சொல்ல, உடனே ஓ அப்படியா, அப்போ நீ கண்டிப்பாக தங்கச்சிட்ட இப்போயே பேசுன்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே எங்கள் அஜய் தன்னோட தங்கச்சியை கால் பண்ண, என்னன்னா எனக்கெல்லாம் கால் பண்ணியிருக்க, இப்படிலாம் நீ கால் பண்ண மாட்டேயே அப்படின்னு சொல்ல, எனக்கு உன்னால் ஒரு வேலை நடக்க வேண்டியதாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அஜய் சொல்ல, அதானே ஏதாவது வேலை இருந்தால் தானே என்னைய கூப்பிடுவ, அதான் நானே பார்த்தேன், என்னடா எனக்கு போய் அண்ணா கால் பண்ணியிருக்கானு, சரி என்ன எதுவும் பணம் எதுவும் வேணுமான்னு சொல்ல, பாத்தியா என்னை இவ்வளோ கேவலமாக நீ நினச்சிட்டேல, உன்கிட்ட நான் பணம் கேட்குற அளவுக்கு நான் கேவலமாக போயிட்டேனா அப்படின்னு சொல்ல, இங்கே ராகினி பக்கத்தில் வந்துட்டு ச்சீ இந்த அளவுக்கு இவன் எப்படி இருப்பான்னு நினைக்கவே இல்லை, ஒரு தங்கச்சி போய் இப்படி கேட்குறாளே அப்படின்னு சொல்லிட்டு அவமானப்பட்டு போயிருக்க. உடனே எங்கள் அஜய் எனக்கு இந்த வெண்ணிலா தெரியும்ல அப்படின்னு சொல்ல, எந்த வெண்ணிலா அப்படின்னு கேட்க, நம்மளுக்கு எத்தனை வெண்ணிலா தெரியும், நம்மளுக்கு தெரிஞ்சது ஒரே வெண்ணிலா, நம்ம அண்ணனோட லவ்வர் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஆமாம் அவங்களுக்கு என்ன, அவங்க தான் எப்பயோ போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இல்லை எனக்கு அவங்களோட ஃபோட்டோ வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அஜய் சொல்ல, எதுக்காக உனக்கு அவங்களோட ஃபோட்டோ, அது முடிஞ்சு போன காரியம், இப்போ எதுக்கு தேவையில்லாமல் அவங்களோட ஃபோட்டோ கேட்குறேன்னு கேட்க, இல்லை ராகினிட்ட அந்த விஷயத்தெல்லாம் நான் சொன்னேன், அவள் வந்து அவங்கள பார்க்கணுன்னு ரொம்ப ஆசைப்படுறான், சும்மா காட்டி தான் அவகிட்ட காட்டுறதுக்காக தான் சொல்ல, அண்ணா இதனால எதுவும் பிரச்சனை வந்துடாதே, உன்கிட்ட அந்த ஃபோட்டோ இருக்கா இல்லையா சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அஜய் சொல்ல, இருக்குது, ஆனால் இது ராகினி அண்ணிட்ட காட்டுறதுனால எதுவும் பிரச்சனை வந்துடாதேன்னு சொல்ல, ஏ அந்த ஸ்டோரியெல்லாம் நான் சொல்லிகிட்டு இருக்கோம் தான், அவள் ஜஸ்ட்டு பார்க்க தான் கேட்டா, நீ எதுக்கு இவ்வளோ பெருசாக எடுத்துக்கிறேன்னு சொல்ல, அண்ணா உன்னை நம்பி நான் அனுப்பலாம்ல அப்படின்னு கேட்க, கண்டிப்பாக அனுப்பலாம், நான் உன்னைய போய் இதில் மாட்டி விடுவேனா அப்படின்னு சொல்ல, இல்லை இதனால அண்ணன் வாழ்க்கையில் எதுவும் பிரச்சனை வந்துடாதே, நீ காவேரி அண்ணி யார்ட்டையாவது காட்டுறதுக்காக கேட்குறியான்னு சொல்ல, அதுதான் காவேரி அண்ணிக்கு ஆல்ரெடி தெரியுமே வெண்ணிலான்னு ஒரு பொண்ணை லவ் பண்ணாத, இதனால அவங்க வாழ்க்கையில் என்ன பிரச்சனை வந்துட போகுது, நீ அனுப்பு எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அஜய் சொல்ல, உடனே இந்த பொண்ணும் அனுப்பிடுது. உடனே இந்த ஃபோட்டோவை டக்குன்னு ராகினிட்ட காட்ட, இதுதான் அந்த பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு காட்ட, உடனே ராகினி ரொம்ப அழகாக தான் இருக்கா, நல்லா தான் இருக்கா, அதனால தான் உங்கள் அண்ணன் இப்படி உயிரே வச்சிருப்பார் போல, கண்டிப்பாக அந்த பொண்ணு வந்துடும்டா, காவேரி முன்னாடி இந்த பொண்ணு பின்னாடி தான் உங்கள் அண்ணன் போவார், காவேரி கிட்ட போகவே மாட்டாருன்னு எனக்கு நல்லாவே புரியுது, எவ்வளோ சீக்கிரம் ஆக முடியுமோ, இப்போ நீ அடுத்த பிளான் என்ன வச்சுருக்க, என்ன செய்ய போகிற அந்த ஃபோட்டோ வச்சு அப்படின்னு கேட்க, இந்த ஃபோட்டோவை நம்ம போஸ்டர் அடித்து எல்லா இடத்துலையுமே ஒட்டலாம், அந்த மாதிரி எங்களுக்கு தெரிஞ்சவங்க காணாமல் போயிட்டாங்க, இந்த நம்பருக்கு எங்களுக்கு கால் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ஒரு நம்பருக்கு கால் பண்ண கொடுப்போம், அதுக்கப்புறம் எப்படியும் யாராவது இந்த ஃபோட்டோவை எப்படியும் பார்க்க தான் வேணும். அதே மாதிரி இன்றைக்கி நம்ம அந்த ரோட்டில் போனோம் பார்த்தியா, அந்த ரோட்டில் அவ அடிக்கடி பழக்கப்பட்ட ரோடாக தான் இருக்கும், அங்கனிட்ட ஓட்டினா கூட யாராவது ஒரு ஆள் பார்த்துட்டு கண்டிப்பாக அந்த பொண்ணை கூட்டிகிட்டு வந்து நம்மக்கிட்ட நிறுத்துவாங்க இல்லையா அப்படின்னு சொல்ல, அஜய் உனக்கு மூளை இருக்குன்னு இன்றைக்கி தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராகினி சொல்ல, உடனே இவரும் ஃபோட்டோலாம் எல்லாத்தையுமே போஸ்டர் அடிக்க கொடுத்துட்றாரு. இங்கே எல்லா பக்கமும் போஸ்டர் அடித்து ஒட்டிடுறாங்க.
இந்த போஸ்டரை பார்க்குற அந்த காப்பகத்தில் வேலை பார்க்குறவங்க எல்லாருமே இந்த போஸ்டரை பார்த்துட்டு இங்கே ஒரு பேப்பரை மட்டும் கிழிச்சு எடுத்துகிட்டு வர்றாங்க. அங்கே உள்ளவங்க, நீங்கள் பார்த்தீங்களா இந்த ஃபோட்டோவில் இருக்கிறது யாருன்னு உங்களுக்கு தெரியுதா? இது நம்ம நிவேதா தானே, ஆனால் இதில் வெண்ணிலாவை காணான்னு சொல்லிட்டு ஃபோட்டோ போட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்ல, நிவேதாங்கிற பேர் நம்மளா சொன்னது தானே, அவளோட பேர் என்னன்னு யாருக்குமே தெரியாது, ஒருவேளை அவளோட பேர் வெண்ணிலாவாக கூட இருக்கலாம் இல்லையான்னு சொல்லிட்டு இங்கே எல்லாருமே அதை பார்க்குறாங்க. இங்கே வெண்ணிலாட்டையுமே காட்டுறாங்க, உன்னை காணான்னு யாரோ போஸ்ட் அடித்து ஒட்டியிருக்காங்க, அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணால் தெரியும்னு சொல்லிட்டு இங்கே வார்டன் வந்து அங்கே ஓனர்கிட்ட சொல்லி அவங்க ஃபோன் அடிச்சும் கேட்குறாங்க. இந்த மாதிரி அஜய்க்கு கால் வருது. ஆனால் அந்த போஸ்டரை எல்லாருமே பார்க்குறாங்க. முக்கியமாக வந்து விஜய் பார்த்துடுறாரு. பார்த்துட்டு யார் இந்த மாதிரி போஸ்ட் அடித்து ஒட்டியிருக்கான்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இங்கே அஜய் தான் ஒட்டியிருக்கிறவன்னு தெரிய வந்துடுது. இங்கே வீட்டுக்கு கோவத்தோடு வர்ற விஜய், இது எதுக்கு உனக்கு தேவையில்லாத வேலை, இந்த நம்பர் யாரோடது, உண்மையை சொல்லு, இந்த நம்பரு உன்னோட தானே, நான் வந்து நல்லாவே விசாரிச்சுட்டேன், இந்த காலை நீ தான் அட்டன் பண்ணி பேசின, நான் இப்போ கூட வேற ஒருத்தவங்களை வச்சு அடித்து பார்க்கும்போது நீ அட்டன் பண்ணி தான் பேசின, எதுக்கு வந்து இந்த தேவையில்லாத வேலைன்னு கேட்க இங்கே தாத்தா வந்துடுறாரு. தாத்தா வந்து என்னப்பா விஜய் ஏன் இந்த சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கேன்னு கேட்க, இங்கே பாருங்கள் தாத்தா, வெண்ணிலாவோட ஃபோட்டோவை இப்படி போஸ்ட் அடிச்சு ஒட்டி காணாம காணா, இவங்களை தேடி தர்றவங்களுக்கு இவ்வளோ காசுன்னு சொல்லிட்டு எவ்வளோ தைரியம் வந்து அஜய், அஜய் உனக்கு எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை, இப்போ இவளை கண்டுபிடிச்சி நீ என்ன செய்ய போகிற அப்படின்னு கேட்க உடனே இங்கே அஜய், அண்ணா வெண்ணிலா மேலே உங்களுக்கு வேணால் அக்கறை இல்லாமல் இருக்கலாம், உங்களுக்கு தான் இப்போ புது வாழ்க்கை கிடச்சிருச்சு, ஆனால் எனக்கு அவங்க மேலே ரொம்பவே அக்கறை இருக்குது, அவங்க அவங்கள விட்டு போனதுக்கப்புறம் கண்டிப்பாக இறந்துட்டாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே இங்கே விஜயும் சரி என்னவா வேணாலும் இருக்கட்டும், என்னோடய வாழ்க்கையில் அப்படி என்ன உனக்கு அக்கறை, எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, இதுக்கு மேலே எதுக்கு நீ வெண்ணிலாவை கூட்டிகிட்டு வரணும்னு நினைக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்காங்க. காவேரியும் வந்துடுறாங்க. எனக்கு ஒன்றும் அவங்கள இங்கே கொண்டுட்டு வந்து புதுசாக பிரச்சனை கிளப்பணுங்கிற ஐடியாலாம் இல்லை, அவங்க எப்படி இருக்காங்க, அவங்களுக்கு எப்படி இருக்குது நான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நான் ஒரு நாள் அவங்கள யதார்த்தமாக பார்த்த மாதிரி இருந்துச்சு, ஆனால் நான் நல்லா பார்க்குறதுக்குலாம் அவங்க கிளம்பி போயிட்டாங்க, அதனால தான் எனக்கு அவங்க உயிரோடு தான் இருக்காங்களா இல்லை நல்லா இருக்காங்களா உடல்நிலை நல்லா இருக்கான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நான் அந்த மாதிரி பண்ணேன், நான் ஒன்றும் உங்களுக்காக ஒன்றும் பண்ணலை, என்ன தான் இருந்தாலும் அவங்க ஒரு காலத்தில் எங்களுக்கு அண்ணியாக போகிறாங்கன்னு நினச்சிட்டு தான் நாங்கள் இருந்தோம், உங்களை விட அவங்க மேலே நாங்களுமே அன்பு வச்சுருந்தோம்னு சொல்லிட்டு சொல்ல இதெல்லாம் கேட்கும்போது நம்புகிற மாதிரியா இருக்கு அஜய் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தாத்தா கேட்க, எதுக்குப்பா அஜய் தேவையில்லாமல் இப்போ தான் விஜயோட வாழ்க்கை நல்லா போய்கிட்டு இருக்கு, இந்த நேரத்தில் நீ எதுக்கு வெண்ணிலாவை பற்றி இந்த மாதிரி விசாரிச்சுக்கிட்டு தெரியிற, அதை பார்த்துட்டு அவளும் வீட்டுக்கு வந்துட்டான்னா இப்போ என்ன ஆகுறது, காவேரி எங்கே கொண்டு போய் வைப்பேன்னு கேட்க இங்கே எல்லாத்தையுமே ஒளிஞ்சு நின்று கேட்டுக்கிட்டு இருக்கிற காவேரி உடனே இவங்க பாட்டுக்கு உள்ளே போயிடுறாங்க. இப்போ வெண்ணிலா வந்தால் என்ன வரலைன்னா என்ன, நானே இன்னும் 2 மாதத்தில் போக போகிறேன், அவங்க வந்தாலும் எனக்கு நல்லாதாங்கிற மாதிரி நிற்க இங்கே ரூம்குள்ளே வர்ற ராகினி, என்ன உனக்கு பயம் கொடுத்துருச்சு போல், நீ பாட்டுக்கு சைலண்ட்டாக வந்து ரூம்குள்ளே உட்காந்துட்டு இருக்க, என்ன எப்படியோ அந்த வெண்ணிலா திரும்பி வந்துட்டா உனக்கு தானே கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக இருக்கிறியா, ரொம்ப ஃபீல் பண்ணுற பிள்ளைய உன்னைய பார்க்கவே பாவமாக இருக்குது அப்படின்னு சொல்ல உடனே எங்கள் காவேரி சிரிச்சுக்கிட்டே ஸ்மைல் பண்ணுறாங்க. என்னடி என்னைய பார்த்தா உனக்கு லூஸாக இருக்கா, எதுக்கு அப்போ நீ சிரிச்சுட்டே இருக்க, வெண்ணிலா சீக்கிரம் வரத்தான் போகிறான், நீ இந்த வீட்டை விட்டு போகத்தான் போகிற அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே எங்கள் காவேரி மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க, அவள் வந்தாலும் வரலைனாலும் நான் இந்த வீட்டை விட்டு போகத்தானே போகிறேன், எதுக்காக இப்படி தேவையில்லாமல் உன் புருஷனும் நீயும் இப்படி ட்ராமா பண்ணிகிட்ருக்கீங்க, எப்படியும் அவளை கூட்டிகிட்டு வந்துட்ட, இந்த மாதிரி என்னைய பழி வாங்கலாம்னு நினச்சிட்ருக்க, ஆனால் நான் எப்படியும் போகத்தான் போகிறேன், அதுக்கு முன்னாடி வெண்ணிலா இந்த வீட்டுக்கு வந்தால் எனக்கும் சந்தோஷம்தான், விஜயோட வாழ்க்கை நல்லா இருந்தால் எனக்கு அதுவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி நினைக்கிறாங்க.